ஆத்தா ஆத்தா,
என்னடா என்ன
என்னடா நம்ம மீனா பாரியூர் அம்மன் கோயில்ல.
என்னடா சொல்ற? பாரியூர் கோயில்ல
நம்ம மீனம்மா நிலைமைய பாருங்கண்ணே. நீங்க தான் வேணும்னு நினைச்சு உங்ககிட்ட கெஞ்சிச்சு, சாமி கிட்ட வேண்டிச்சு, இப்ப மடிப்பிச்சை கேட்டு ஊர்க்காரங்க எச்சியை திங்கிறது கூட துணிஞ்சிருச்சு. இப்ப கூட உங்க மனசு இறங்கலையா அண்ணே?
அண்ணே, செம்ம கட்ட ஒண்ணு மடிப்பிச்சு எடுத்துட்டு வருது. அவங்க துக்கத்துல நாமளும் பங்கெடுத்துக்கலாமா?
எடுத்துட்டா போச்சு. ஏன் தாய் புள்ள வரமா வேண்டிக்கிட்ட?
இல்லடா, புருஷன் வேணும்னு வேண்டி இருக்கும். இல்ல
நான் வேணா உனக்கு புருஷனா இருந்துட்டு புள்ளையும் தர்றேன். எப்படி சௌரியம்?
நாயே.
ஏண்டி நீ பிச்சை எடுக்க வந்துட்டு எங்களை எச்சக்கலைன்னு சொல்றியா? எச்சக்கலை தாண்டி உன்ன.
வா.
என்னடா சொன்ன?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு நம்ம தம்பியை கட்டிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லையாங்க. அந்த பொண்ணுடைய சம்மதம் இல்லாம தான் சின்னையா நம்மகிட்ட சம்மதம் பண்ணிருக்கான்.
தட்டு மாத்துறதுல தப்பு பண்ணானா, இல்ல தப்பு பண்றதுக்காக தட்டை மாத்தினானா? டேய், அவங்கிட்ட தோத்து தோத்து என் மனசை மறுத்து போச்சு. இந்த தடவை அவனுக்கு விட்டு கொடுத்தோம், கெட்டு போறது நம்ம கௌரவம் தான்.
வேணாம்பா, மனசை மாத்த விரும்பாத பொண்ணுக்கு மாலையை மாத்த நான் தயாரா இல்ல. சின்னையாவுக்கு சொல்லி அமிச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கப்பா.
பேடி பயல, தேடி வந்து சம்பந்தம் பேசுறவங்கிட்ட ஓடி போய் கல்யாணம் வேணாம்னு சொல்ல சொல்றியா?
அதுல ஒண்ணும் தப்பு இல்லப்பா. உங்க கட்டாயத்துக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நான் படிச்ச படிப்புக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
கல்யாணத்தை நிறுத்தினா இந்த பரமத்தேவனுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்டா. ஒண்ணு இந்த வீட்டுல கல்யாணம், இல்ல அந்த வீட்டுல கருமாதி, ரெண்டுல ஒண்ணு நடந்தே தீரும்.
வாழ போற பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம உங்க இஷ்டப்படி நடந்தது தப்பு தாங்க. தவறுதலா நடந்த நிச்சயத்தால தகராறே வந்துருச்சு பாத்தீங்களா? ஏங்க தேவரே, நீங்க தான் கொஞ்சம் விட்டு கொடுங்களேன்.
என்ன புடலங்க இதென்ன வீடா வாசல விட்டு கொடுக்கறதுக்கு? மானையா மானம். அன்னைக்கு ஊர்க்காரங்களை ஒன்னா கூடி சொன்னதுனாலதான் பழைய பகையை மறந்துட்டு பாக்குவத்தல மாத்தணும் இந்த பரமத்தேவன். ஆனா இவன் பழிய தீர்த்துக்க வழிய தேடி இருக்கான்னு இப்பதானே புரியுது.
ஓ, அப்பா காலத்து பகை மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்குற என்ன எனக்கு கிடையாது. அப்படி நினைச்சிருந்தா இப்படி கையை கட்டி நிக்க மாட்டேன். எப்பவோ கைய நீட்டிருப்பேன்.
அப்ப முடிவா என்னதான் சொல்றீங்க?
ஏன் முடிவுல மாத்தம் இல்லைங்க. மீனாவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. ஆனா வாக்கு கொடுத்தபடி அவர் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கேப்பையில நெய் வெடியுதுன்னு நீ சொன்னா கேட்கறதுக்கு நாங்க என்ன கேனை எங்க நினைச்சுக்கிட்டியா?
இலை சால்ரா நாய.
ஐயா
சின்னையா, ஒரு கல்யாணத்தை நிறுத்திட்டு இன்னொரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் என்ன இழிச்சவாயனா? நானா என் வீடு தேடி வந்தேன். வலிய வந்து சம்பந்தம் பண்ணிட்டு இப்ப வம்பு பண்ண என்ன அர்த்தம்?
என்னங்க தேவரையா அப்படி அடம் பிடிக்கிறீங்க? சின்னையா இல்லைன்னா அந்த பொண்ணு செத்து போகும்னு தெரிஞ்சும் கூட உங்ககிட்ட கொடுத்த வாக்குப்படி உங்க பொண்ணையே கட்டிக்கிறேங்கிறாரு. அதுக்கப்புறமும் இப்படி அடம் பிடிச்சிங்கன்னா ஊர் பஞ்சாயத்து எதுக்குங்க?
எங்களுக்கு நியாயம் சொல்லியானா அவங்களுக்கு நியாயத்தை சொல்லிட்டு எங்களுக்கு அல்வா குடுக்குறியா? நிச்சயம் பண்றது ஒருத்தனை, நினைச்சிட்டு இருக்கிற இன்னொருத்தனையா?
ஏய்,
பாருங்கய்யா, நாள் குறிச்சபடி இந்த ரெண்டு கல்யாணமும் நடக்கும். எவனாவது தடுத்தான் வீடு பூந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலி கட்டுற தைரியம் எனக்கு இருக்குடா.
ஏய் பரமத்தேவர, சும்மா துள்ளாதய்யா. ஒரு பொண்ணை தொட்டதாலதான் உன் ஒரு கை போச்சு. இப்போ அதே காரணத்துக்காக இருக்கிற இன்னொரு கையும் இழந்துடாத. இப்போ சொல்றேன், உன் பொண்ணோட கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதம்னா இப்பவே பட்டு வேட்டியை கட்டிட்டு பந்தல்ல உட்கார தயாரா இருக்கேன். அதை விட்டுட்டு என் சம்மதம் இல்லாம என் வீட்டு பொண்ணு மட்டும் இல்ல, ஒரு பொடி மண்ணை கூட தூக்க முடியாது.
அட ஏங்க பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டு? உங்க பகையை தீர்த்துக்கத்தான் பஞ்சாயத்தை கூட்டினீங்க. இல்ல உங்க பலத்தை காட்டுறதுன்னா அதை களத்துல வச்சுக்கோங்க.
ஊர் முடிவுல தான் போலான்னு இருந்தேன். ஆனா இனிமே என் வழியில நான் போய்க்கிறேன். மஞ்சள் குங்குமத்தோட மங்களகரமா இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா ரத்தத்துலதான் நடக்கணும்னு இருந்தா அதுக்கு நான் தயார்.
பஞ்சாயத்துங்கிறதுக்காக பல்ல கடிச்சிட்டு சும்மா இருக்கேன். மோதுறதுன்னு முடிவு எடுத்த பின்னால பேசுறது பெருசு இல்ல பரம தேவர. எங்க வச்சுக்கலாம்னு சொல்லு, மீறினவன் கரையேறட்டும்.
சூதாட்டத்துல பாண்டவர்கள் தோத்த பின்னால துரியோதன சபைக்கு பாஞ்சாலியை இழுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல
அடட, வராதவங்க வந்திருக்காங்க, ஏன் வாசல் நின்னுட்டீங்க? உள்ள வாங்க.
நினைச்சது நடக்கணும்னு மண் சோறு திம்பாங்க, நல்ல புருஷன் அடையணும்னு பொண்ணுங்க மடிப்பிச்சை எடுப்பாங்க. ஆனா நான் என் மகனுக்கு கல்யாண பிச்சை கேட்டு உங்க முன்னால நிக்கிறேன்.
ஐயோ, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு மூக்கைய தேவன் சம்சாரம் பிச்சை கேட்டு நிக்கலாமா? அதுவும் ஏங்கிட்ட என்ன அப்பங்கிட்ட போட்ட சண்டை பையனால சமாதானமாயி உறவு கூடி வரும்னு சந்தோஷப்பட்டேன். எனக்கு குடும்பம் எல்லாம் போயிடுச்சு. நேத்து பஞ்சாயத்துல நடந்தது ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஊர் சனங்களுக்கு முன்னாடி வீரப்ப விட்டு கொடுக்க முடியுங்களா? அதான் கொஞ்சம் ஆத்திரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன். யோசிச்சு பார்த்தேன், மண்ணு திங்கிற உடம்பு, இதுல மான மரியாதையை பார்த்துக்கிட்டு சின்ன சிறுசுக்கு எதிர்காலத்தை ஏன் கெடுக்கணும்? அட, நாம தான் தப்பா தட்டை மாத்திக்கிட்டோம். குழந்தைங்க மனசை மாத்த முடியுமா? தகராறுல கல்யாணம் பண்றதை விட சமாதானமாய் சம்பந்தத்தை முடிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
எரியற நெருப்பை எப்படி அணைக்கிறதுன்னு மனசு கனத்து வந்தேன். அது கற்பூரத்துல எரியற நெருப்பு தான்னு காட்டிட்டீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. நான் போயிட்டு வரேன்.
நில்லுங்க, வீட்டுக்கு வந்தவங்கள வெறும் கையோட அனுப்புறது இந்த பரமத்தேவனுடைய பழக்கம் இல்ல. உங்க மவன் கொடுத்த தட்டை திருப்பி வாங்கிட்டு போங்க.
ஏன்னா சம்பந்தம் முறிஞ்சு போச்சுன்னு ஊருக்கு தெரியணும் இல்லைங்களா, அதுக்கு தான்.
டேய், அவங்க மானத்தை விட்டுட்டு தான் நம்ம வீட்டு படியேறி இருக்காங்க. பதிலுக்கு நம்ம மானத்தை விட்டுட்டு அவங்க கூட போறதா நமக்கு மரியாதை. துரியோதன 10 ஆம்பளைங்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளைய தொகில் உரிச்சான். அது பாரத கதை. இப்ப ஒரு பொம்பளைய சுத்தி 10 ஆம்பளைங்களை துகில் உரிய வைக்க போறான். இது பரமத்தேவன் கதை. டேய், உங்க உடம்புல ஒட்டு துணி இல்லாம அவங்கள பத்திரமா வீட்டுல கொண்டு போய் சேருங்க. என்ன என் ஆளுங்க உன் கூட வந்தா உனக்கு கேவலமா இருக்குமேன்னு யோசிக்கிறியா? 18 வருஷமா நெஞ்சுக்குள்ள புதைச்சு வச்சிருந்த பகை இப்பதாண்டி வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுல நீங்க துடிக்கிறத நான் பார்க்க வேணாம். டேய் வாங்கடா.
டேய், பத்தினி சாபத்தால ஒரு ஊரே பத்தி எரிஞ்சுதுடா. என்னோட சாபம் உன்னை எரிக்காம விடாதுடா, எரிக்காம விடாது.
டேய், அவுத்து போட்டு அவ கூட போங்கடா.
என்னப்பா பாக்குற? உங்க ஆத்தா அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டா. அவன் வீட்டுக்கு போன தீட்டை கழிக்கிறதுக்காகத்தான் நான் ஆத்துல இறங்குனேன்.
ஆத்தா, ஆத்துல இறங்குற தீட்டு மட்டும் தான் போயிடும். ஆனா நீ பட்ட அவமானம் போவாது. அவன
நில்லுப்பா, யாரும் யாரையும் அவமானப்படுத்தல. ஏன் வீணா ஆத்திரப்படுற? நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. பெத்த குழந்தைய பிறந்த குலத்தோட பாக்குறது எந்த தாய்க்கு அவமானம் இல்லப்பா. என் கூட வந்த அத்தனை பேரையும் பொண்ண மாதிரியே நான் பெத்த குழந்தைங்களா நினைச்சுதான் வீதியில நடந்து வந்தேன். இதுக்கு பரிகாரம் பண்ணணும்னு நீ நினைச்சீன்னா முதல்ல கையில இருக்க அருவாளை கீழே போட்டுட்டு மீனா கழுத்துல தாலிய கட்டி எந்த தெருவழியா என்ன நடக்க வச்சானோ அதே தெருவழியா உன் கல்யாண ஊர்வலத்தை நடத்தி காட்டு.
ஆத்தா, நெஞ்சில எரியிற நெருப்ப உன் பேச்ச அணைச்சிடாது. கட்டின புருஷனை கொண்டதை நீ பொறுத்துக்கிட்ட, ஆனா பெத்த தாயை அவமானப்படுத்தின அவனை ரத்தத்தால குளிப்பாட்டமா விட மாட்டேன்.
சின்னையா, சின்னையா!
விடாதா.